நண்பர்களுக்கு வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்திருந்தேன். வீடியோ போட்டு நம்ம சேனலில் ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி நம்ம மரத்தை பார்த்தோன்னே ஒரு வீடியோ போடலான்னு தோணுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே Star fruit பாருங்கள், நம்ம மரத்தில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். நிறைய பூ பூத்து ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதிர்ந்துருச்சு. அதில் பிடிச்ச காய் தான் இதெல்லாம். நிறைய காய் கிடக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தா இலை மாணிக்கே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய் தான். பாருங்கள், நிறைய காய் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பூவோட கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட பூ வந்து நல்ல ஒரு பர்பிள் கலரில் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல நெருக்கமாக பூ பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காயாக மாறிடும் இன்னும் கொஞ்சம் நாளையில். அப்போ பார்க்கும்போது செடியெல்லாம் பார்க்க அவ்வளோ நல்லாயிருக்கும். மரம் பார்த்திங்கன்னா இன்னும் பெருசாக தான் இருந்தது. இப்போ நம்ம ஊரில் இப்போ போன வாரம் பார்த்திங்கன்னா ஆடி திருவிழா நடந்துச்சுது. அந்த திருவிழாவோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடிகளை வந்து நல்லா அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விருந்துக்கு ஆள்லாம் வந்தாங்களா. அப்போ சொந்தக்காரங்களாம் வரும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். அந்த இடங்கள்லாம் பார்த்திங்களா நிறைய கட் பண்ணி இப்போ கட்டி தான் விட்டுருக்கேன். இல்லைன்னா கீழே வரைக்கும் கிடந்தது. அதெல்லாம் இருந்தால் இன்னும் பூக்கள் நிறையா பிடிச்சிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்க கிளைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பூ தான். பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பூ காய் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே காய்கள் நிறைய இருக்குது. பூக்கள் தான் செம்மையாக இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே கட்டி வச்ச மணிக்கு இருக்குது பூக்கள்லாம். உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது பாருங்கள். அப்படியே நெருக்கமாக அப்படி நம்ம தலையில் கட்டிய போல் அந்த அளவுக்கு நெருக்கமாக. இங்கே பாருங்க, இந்த வெளிநாடுகள்லாம் பூத்து கிடக்குமே ஒரு அழகான பூ, அந்த மாணிக்கு இப்போ நம்ம அதில் ஃபுல்லாக பூத்துருக்கு. ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது இந்த பூ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கலாம், பார்க்கலாம். அந்த காய்கள்லாம் ஆகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கிளைகள் எல்லாம் அப்படியே காய்களாக தொங்கும்போது இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். எப்படின்னு ஒரு 2-3 வாரத்தில் காய்களாக மாறிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். மழை கொஞ்சம் டக்குன்னு பெரிய மழை எதுவும் பெய்யாமல் இருந்தால் பூக்கள் வந்து உதிராமல் காய்களாக மாறிடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூக்கள் உதிர்வு இருக்கும். இருந்தாலுமே காய்கள் வந்து நம்மளுக்கு இந்த சீசனில் நிறையா கிடைக்கும். சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பூக்கள் உதிராது. பிடிக்கிற பூக்கள் எல்லாமே காய்களாக மாறிடும். பார்க்கலாம் இந்த சீசனில் நான் எவ்வளோ காய் பிடிக்குதுன்னு சொல்லி. இந்த காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டி வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டான ஒரு வெரைட்டி, சூப்பராக இருக்கும். இந்த காய் கொஞ்சம் விளைஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சு உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுத்த உடனே பறித்து சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு ஸ்வீட்டோட சூப்பராக இருக்குது. நல்லா தண்ணியாக பழங்களெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? அவ்வளோதான். உங்களுக்கு இந்த Star fruit மரம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாவ் வாவ் வாவ், அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக எந்த கிளையில பார்த்தாலும் பூக்கள் இல்லைன்னா காய் பிஞ்சு அந்த மாதிரிக்கு தான் இருக்குது. அங்கே பாருங்கள், இந்த பிஞ்செல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து லைட்டாக அந்த காற்று உரசல்லாம் அப்படி காய்களாக மாறும். சரி, ஓகே, பாய். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன்.